1960 முதல் 70களில் நார்தர்ன் கலிபோர்னியாயை மிரள வைத்த மர்மமான சீரியல் கில்லர் ஜோடியாக். கொடூரமான கொலைகளும் மர்மமான குறியீடுகளும் தன் அடையாளத்தை மறைத்து முழு உலகத்தையும் சவால் விட்டவர். அவரின் அடையாளம் இன்று வரை மறைக்கப்பட்டுள்ளது. இவர் யார் என்ற கேள்வி மட்டுமே நம்மை பின்தொடர்கிறது. நாம் இன்று Detective Karthikeyan சேனலில் இந்த மர்மமான ஜோடியாக் கொலையாளியின் கதையின் பின்னணி மற்றும் அதிலிருந்து வந்த பயங்கர உண்மைகளை ஆராயப் போகிறோம். வீடியோவை தொடங்குவோம். 1968ஆம் ஆண்டு டிசம்பர் 20ஆம் தேதி கலிபோர்னியாவின் வலெஜோ புறநகர். காதலர்களின் நேரத்தை சந்தோஷமாக கழிக்க ஒரு தனிமையான இடம் என்று அறியப்படும் அந்த பகுதியில் இரவில் ஒரு கார் அமைதியாக நிறுத்தப்பட்டிருந்தது. உள்ளே 17 வயது டேவிட் ஃபாரடே மற்றும் அவன் காதலி பெட்டி லூ ஜென்சன் தங்கள் செந்தூர கனவுகளுடன் சிரித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அந்த அமைதியை கிழித்துச் சென்றது ஒரு மர்மமான கார். அது தங்கள் அருகில் வந்து நின்றது. அதன் உள்ளிருந்து வெளிவந்த மனிதனின் நடையின் மெல்லிய சப்தம் இரவின் மர்மத்தை காற்றில் நிறைத்தது. அவன் நேராக காரை நோக்கி நடந்தான். அந்த ஜோடி எதுவும் புரியாமல் அவனை கவனித்தனர். திடீரென்று அதிர்ச்சி மின்னல் போல தாக்கியது. டேவிட் காரிலிருந்து வெளியே வந்தவுடன் அந்த மர்ம மனிதன் தன் கைதுப்பாக்கியைக் கொண்டு நேராக அவன் தலையில் சுட்டான். அவன் மண்ணில் விழுந்தான். பெட்டி கதறி குவிந்தாலும் அந்த மனிதனின் சண்டையாடும் கண்ணும் குளிர்ச்சியான இயல்பும் மாற்றமில்லாமல் தொடர்ந்தன. துப்பாக்கி ஒலி மௌன இரவில் ஒலித்தது. 5 முறை அவள் மீது சுட்டான். இருவரும் உயிரிழந்த நிலையில் அங்கு கிடந்தனர். அந்த கொலையாளி காற்றில் கலந்து போவது போல் அடுத்த நொடியே அங்கு இருந்து மறைந்தான். இதைத் தொடர்ந்து 1969 ஜூலை 4 ஒரு நடுத்தர பகல் வெயிலிலும் பரவசம் நிரம்பிய சூழலில் வலஜோவின் ப்ளூ ராக் என அழைக்கப்படும் திசையிலிருந்த ஸ்பிரிங்ஸ் பூங்கா. அந்த பகுதி காதலர்களுக்கான அமைதியான தஞ்சம் என்று அறியப்பட்டாலும் அந்த நாளின் இரவு அதற்கு முற்றிலும் மாறுபட்ட ஒன்றை நிரூபித்தது. 22 வயதான டெர்லின் ஃபெரின் மற்றும் அவரது 19 வயது காதலன் மைக் மாகோ அங்கே காரில் தனிமையாக பேசிக் கொண்டிருந்தனர். ஆனால் அந்த அமைதியை இருண்ட மர்மம் சிதறச் செய்தது. ஒரு கார் அருகில் வந்து நின்றது. அதன் இன்சினியோஸ் ஒலியோடு அவர்கள் கவனிக்காமல் இருக்க முடியவில்லை. அந்த மர்ம கார் கதவுகள் திறக்கப்பட்ட போது காற்றிலிருந்தே ஒரு அபாயத்தின் சுவாசம் அனுபவிக்க முடிந்தது.
திடீரென்று அந்த மர்ம மனிதன் திரையிலிருந்து தோன்றிய மரண தூதரின் போல் காரை நோக்கி வந்தான். ஒரே கணத்தில் கையில் துப்பாக்கியுடன் அவர்களுக்கு நேராக வந்தான். மைக்கையும் டெர்லினையும் பார்த்தபடி அப்பெண்ணின் மீது சுட்டான். டெர்லின் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மைக் தப்பிக்க முயற்சித்தார். ஆனால் அந்த துப்பாக்கி வெறியுடன் அவரையும் தாக்கியது. அவர் உயிருடன் இருந்தாலும் காயங்கள் அத்தனை கொடூரமாக இருந்தன. அந்த மனிதன் மௌனமான மரணத்தின் தூதராக தனது செயல்களை முடித்தவுடன் காணாமல் போனான். பின்னர் போலீசுக்கு வந்த ஒரு மர்ம அழைப்பு. அழைத்தவர் குற்றத்தை நேரில் பார்த்ததாக கூறி கொலையாளியை விவரித்தார். 5.8 அடி உயரமான வெள்ளை மனிதன், சுமார் 30 வயது, வெளிர் பழுப்பு நிற சுருள் முடி என்றார். ஆனால் அத்தனை விவரங்கள் இருந்தும் அந்த முகத்தை வேறுபடுத்த இயலவில்லை. அந்த இரவில் பூங்காவின் இருளில் புதைந்தது இன்னொரு கேள்வி. யார் அந்த மனிதன்? அவர் ஏன் இப்படி செய்கிறாரு? மறுபடியும் அவர் திரும்ப வருவாரா? 1969 ஜூலை 31 அந்த நாள் பத்திரிகை துறைக்கு பரபரப்பை கொண்டு வந்தது. Vallejo Times Herald, San Francisco Chronicle, San Francisco Examiner இந்த மூன்று முக்கிய பத்திரிகைகள் மர்மமான கடிதங்களின் இலக்காக மாறின. ஒவ்வொரு கடிதத்திலும் மரணம், இரகசியம் மற்றும் ஒரு கொடூர சிக்னேச்சரின் நிழல் இருந்தது. எழுத்தாளன் தன்னை இரண்டு துப்பாக்கிச் சூட்டுகளுக்கும் பொறுப்பாக கூறினார். நச்சு வார்த்தையாக கொலை செய்யப்பட்டவர்களின் விவரங்கள், காயங்களின் தன்மை, பயன்படுத்திய ஆயுதங்கள், சுட்ட தோட்டாக்களின் எண்ணிக்கை மற்றும் அதன் பிராண்டை பற்றிய தகவல்களை பகிர்ந்தார். அவன் கூறிய விவரங்கள் அவன் சம்பவங்களை நேரில் பார்த்தது போலவோ அல்லது அதே மனிதன் செய்ததோ என்பதை வெளிப்படுத்தியது. அதில் மனிதர்களை கொல்லுவது எனக்கு மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது என அவன் பயங்கரமாக எழுதியிருந்தான். இதுவே அவன் தனது பெயரை முதல் முறையாக வெளிப்படுத்திய இடம். த சோடியாக். அந்த பெயர் மரணத்தின் ஒரு சின்னமாக மாறப்போகிறது என்பதை அவனுக்கு தெரிந்திருந்தது போலவே அதற்கு அவன் ஒரு அங்கீகாரம் கொடுத்தான். யார் இந்த சோடியாக்? ஏன் அவனுக்கு தன் குற்றங்களை வெளியிட வேண்டும் என்ற ஆவல்? அவனின் பயங்கரமான சைப்பர்கள் மேலும் பல மர்மங்களை எழுப்பினான். செப்டம்பர் மாதத்தின் இறுதியில் ஒரு சனிக்கிழமை காலிபோர்னியாவின் நாபா நகரத்துக்கு சுமார் 30 மைல் தொலைவில் உள்ள லேக் பெரியசாவின் கரையில் கல்லூரி மாணவர்களான பிரைன் ஹார்ட்னெல் மற்றும் செசிலியா ஷெப்பர்ட் சுதந்திரமாக நேரத்தை கழித்துக் கொண்டிருந்தனர். அந்த அமைதியான சூழலை கிழித்து திடீரென ஒரு மர்ம மனிதன் தோன்றினான். அவன் ஒரு துப்பாக்கியுடன் தோன்றியதோடு தலைக்கூடாக கருப்பு வேஷ்டம் அணிந்திருந்தான். அவன் மார்பின் மீது வெள்ளை நிறத்தில் ஒரு சரிவில் கடைக்கோடு கொண்ட சின்னம் பொறிக்கப்பட்டிருந்தது. அவன் தனது பையில் இருந்த வெட்டி எடுக்கப்பட்ட பிளாஸ்டிக் கயிறுகளை எடுத்து இருவரின் கைகளையும் பின்னுக்கு கட்டினான். அதற்கடுத்தவுடன் எச்சரிக்கையின்றி தன் பெரிய கத்தியை எடுத்தான். பிரையனின் முதுகில் 6 முறை குத்தினான். இரக்கமின்றி கொடூரமாக. செசிலியா தப்பிக்க முயற்சிக்க அவளை கடுமையாக 10 முறை குத்தினான்.
அவள் தனது உயிருக்காக போராடிக் கொண்டிருந்தாலும் அவனின் கொடூரம் கொஞ்சமும் குறையவில்லை. அதன்பின் அந்த கொலையாளி பிரையனின் காரை நோக்கி சென்றான். காரின் கதவின் மீது அவன் கால்முனைகளால் விளையாடியதாக இருந்தது போல அந்த சின்னத்தை துல்லியமாக வரைய பழைய செய்திகளை நகலெடுக்கவும் செப்டம்பர் 27 16 6:30 மற்றும் பை நைஃப் என்ற குறிப்புகளையும் எழுதிவிட்டான். மாலை 7:40 மணிக்கு நாபா காவல் நிலையத்திற்கு ஒரு மர்ம அழைப்பு வந்தது. அந்த அழைப்பு கொலைகாரனிடமிருந்து. இரட்டை கொலை நடந்துள்ளது என்றான். தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டு போலீசுக்கு சம்பவ இடத்தை விளக்கி கூறினான். அந்த அழைப்பு ஒரு கார்வாஷ் பின்புறத்தில் இருந்த பொது தொலைபேசியில் இருந்து நடந்தது என போலீசார் கண்டுபிடித்தனர். செசிலியா 2 நாட்கள் காயத்துடன் போராடியும் உயிரிழந்தாள். ஆனால் பிரையன் உயிர் வாழ்ந்தார். ஒரு மர்மத்தின் உண்மையை சொல்லும் மௌன சாட்சியாக. இந்த கொலையாளி யார்? ஏன் அவன் இப்படி சொன்றான்? அடுத்த பாதிப்பு எப்போது வரும்? இந்த செய்தி கொலையாளியின் மனநிலையை மேலும் வெளிப்படுத்தியது. அவன் கொலைகளை குற்றமாகவே பார்க்கவில்லை. அவனுக்கு அது ஒரு அறிவிப்பு, ஒரு விளம்பரம் அல்லது ஒரு விளையாட்டாக இருந்தது. அவன் நிகழ்த்திய ஒவ்வொரு கொடூரமும் அவன் பெயரை பறைசாற்றும் ஒரு நிழல் கடிதமாக மாறியது. காவல்துறைக்கும் நிபுணர்களுக்கும் இது ஒரு பெரும் சவாலாக இருந்தது. 1969 October 11, San Francisco. அந்த இரவு நகரத்தின் சாலைகளில் கேப்கள் சீராக நகர்ந்து கொண்டிருந்தன. 28 வயதான பால் ஸ்டைன் ஒரு மாணவரும் திருமணமானவருமான கேப் டிரைவராக தன் தினசரி பணியை மேற்கொண்டு கொண்டிருந்தார். அது ஒரு சாதாரண இரவாகவே தொடங்கியது. ஆனால் அது ஒரு கொடூர இரக்கமற்ற இரவாக முடிந்தது. பால் தனது கேபில் ஒரு பயணியை ஏற்றார். அந்த பயணி நகரின் உயர்ந்த தரத்திலுள்ள பிரசிடியோ ஹைட்ஸ் என்ற பிரதேசத்திற்கு செல்ல விரும்பினார். காரின் கண்ணாடிகள் காற்றில் மிதந்த சிறிய அமைதியை பிரதிபலித்தன. ஆனால் வாஷிங்டன் மற்றும் செர்ரி தெருக்களின் சந்திப்பில் அந்த அமைதி குதறப்பட்டது. பயணி திடீரென பாலை தலையில் சுட்டான். அப்போது வந்த இரத்தம் கண்ணாடிகளில் சிதறியது. அது மட்டுமல்லாமல் அந்த மர்ம நபர் பால் ஸ்டைனின் உடையிலிருந்து ஒரு துண்டை கிழித்து எடுத்தான். சில நிமிடங்களில் அவன் அந்த இடத்தை விட்டு நடந்து சென்று விட்டான். ஆனால் அவசர அவசரமாக வந்த போலீஸ் அதிர்ச்சியில் சிக்கியது. போலீஸ் ரேடியோவில் சோடியாக் கொலைகாரன் விவரத்தில் ஒரு தவறு ஏற்பட்டது. ஒரு கருப்பர் என குறிப்பிடப்பட்டிருந்தது. இதனால் சம்பவ இடத்தைச் சுற்றி வந்த வெள்ளை நிறத்தை ஒத்த நபரான உண்மையான சோடியாக் காவல்துறை நேரடியாக கடந்து சென்றான். காரின் டிரைவரின் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட சுவடுகள் கொலைக்காரனுடையதாக இருக்கக்கூடும் என கருதப்பட்டது. அதற்கிடையில் கண்காட்சியாளர் விபரங்கள் அடிப்படையில் ஒரு ஸ்கெட்ச் உருவாக்கப்பட்டது. 1969 அக்டோபர் 13 அன்று கிடைத்த ஒரு கடிதம் சான் பிரான்சிஸ்கோ குரானிகல் பத்திரிகையை அதிர வைத்தது.
அந்த மஞ்சள் நிற உறைவியில் எழுதியிருந்தது, "I am the murderer of the taxi driver." அதோடு பால் ஸ்டைனின் ரத்தம் சிதறிய சீராய்ப்பு பகுதியும் இணைக்கப்பட்டிருந்தது. கடிதத்தில் சோடியாக் மேலும் தனக்கு எதிராக உள்ள விவரங்களை மறுத்து எழுதினார். எனக்கு சுவடுகள் எதுவும் இல்லை என்றார். மேலும் ஸ்கெட்ச் தவறு, நான் ஒரு வேஷம் அணிந்திருந்தேன் என தனது அடையாளத்தை மறைத்ததில் காட்டுமிராண்டித்தனமாக பெருமைப்பட்டார். கடிதத்தின் பிறகு வந்த அதிர்ச்சி அதில் உள்ள மிரட்டலால் உருவானது. நான் ஒரு பள்ளி பேருந்தை இலக்காகக் கொள்வேன். நான் டயர்களை சுட்டுப் பொறுக்கி அந்த பஸ் நிற்கும்போது குழந்தைகளை ஒருவரின் பின் ஒருவராக சுடுவேன். கடிதத்தில் உள்ள அச்சுறுத்தலால் அந்த பகுதியின் பள்ளிகள் கூட பாதுகாப்பு நடவடிக்கைகளை அதிகரிக்க நேர்ந்தது. காவல்துறைக்கு இது ஒரு முக்கிய பொறுப்பாக மாறியது. பஸ்கள் ஒவ்வொன்றும் பாதுகாப்புடன் கண்காணிக்கப்பட்டது. ஆனால் மனிதர் எப்போது மீண்டும் தன் பிரச்சனை விளையாட்டை தொடங்குவார் என்பதில் எல்லோருக்கும் பயம் இருந்தது. சோடியாக் என்ற இந்த அடையாளம் மெல்ல மெல்ல சான் பிரான்சிஸ்கோவின் இரவில் மட்டுமல்ல, அதன் அன்றாட வாழ்வின் மையத்திலும் ஒரு நிழலாக வளர்ந்து கொண்டிருந்தது. 1969 November 8 San Francisco Chronicle அலுவலகம் மேலும் ஒரு மர்மமான உரையை பெற்றது. இந்த முறை அதற்குள் பால் ஸ்டைனின் ரத்தம் கசிந்த மேலும் ஒரு துண்டு, ஒரு நகைச்சுவையான வாழ்த்துக்கார்டு மற்றும் 340 சின்னங்களைக் கொண்ட இன்னொரு ரகசிய குறியீடு இருந்தது. அந்த எழுத்தாளர் தனது சொற்களைப் போலவே சித்திரவதையாக ஜூலை ஆக் செப்ட் ஆக்ட் 7 என குறிப்பிட்டிருந்தார். இது மேலும் சில அடையாளம் காணப்படாத பாதிப்புகளை குறிக்கலாம் என காவல்துறை எண்ணியது. 1969 நவம்பர் 9 அடுத்ததன்று குரானிகிள் அலுவலகத்தில் 7 பக்கங்களால் நிரம்பிய கடிதம் கிடைத்தது. இது சோடியாக் எழுதிய மிக நீளமான குறிப்பு. அதில் அவன் போலீசார் ஒருமுறை அவனை குற்றம் நடந்த இடத்துக்கு அருகே நிறுத்தி விசாரித்ததாகவும், ஆனால் அவனை விடுவதற்கு சில விபரீதமான தவறுகளை செய்ததாகவும் கூறினான். அதற்கு மேல் அந்த கடிதத்தில் கொடூரமான ஒரு புரட்சி இருந்தது. அவனால் உருவாக்கப்பட்ட ஒரு குண்டு வெடிப்பு உத்தி. அவன் ஒரு குண்டை எவ்வாறு வடிவமைப்பது, அதை எவ்வாறு செயல்படுத்துவது என்பதை நுட்பமான உத்திகள் மற்றும் வரைபடத்துடன் பகிர்ந்தான். இது சோடியாக் எப்போது வேண்டுமானாலும் கொலை மட்டுமல்ல, அதிகளவிலான அழிவையும் ஏற்படுத்த முடியும் என்ற உச்ச அச்சுறுத்தலாக இருந்தது. 1969 டிசம்பர் 20 இந்த முறை ஒரு பிரபல வழக்கறிஞரான மெல்வின் பெலிவுக்கு நேரடியாக ஒரு கடிதம் அனுப்பப்பட்டது. சோடியாக் கடிதத்தின் வார்த்தைகளில் தனது மனநிலையின் உள்ளேயும் அவரது ஆபத்தான சிந்தனைகளின் ஆழத்தையும் வெளிப்படுத்தினார். நான் மீண்டும் கொலை செய்ய நேரிடும் என்று பயமாக இருக்கிறது. தயவு செய்து எனக்கு உதவுங்கள். எனது மனக்கட்டுப்பாட்டை இன்னும் நீண்ட நாட்களுக்கு நிலைநிறுத்த முடியாது என்றார். 1970 அது மார்ச் மாதம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை. 22 வயதான கேத்லீன் ஜோன்ஸ் தனது ஒரு வயது குழந்தையுடன் ஸ்டேஷன் வாகனத்தில் சான் பெர்னார்டினோவில் இருந்து செல்லத் தொடங்கினார். அவரின் நோக்கம் வட கலிபோர்னியாவில் உள்ள பேடலுமாவிற்கு பயணம் செய்து அவரது உடல் நலக்குறைவுடன் இருந்த தாயை சந்திப்பது.
கேத்லீன் 7 மாத கர்ப்பிணியாகவும் இருந்தார். அத்துடன் அவர் பல ஆண்டுகளாக உறவில் இருந்த தனது காதலரின் குழந்தையை உடன்படையில் சுமக்கவிருந்தார். அதிகாலை சாலைகள் அமைதியாக இருந்த போதும் அவளது பயணம் மோசமான திருப்பத்தை எடுக்கும்போது பயமூட்டலாக மாறியது. மோடெஸ்டோ அருகே ஹைவே 132 மற்றொரு வாகனம் கேத்லீனின் ஸ்டேஷன் வாகனத்தை சற்று தூரத்தில் இருந்து சம்பந்தமாக நோக்கியது. அதற்குள் இருந்த டிரைவர் அவளை பின்தொடர்ந்து அவளுக்கு இடம் தருமாறு சைகை செய்தான். வாகனத்தை சரியிடணும் என்று நினைத்த கேத்லீன் சாலையோரத்தில் நிறுத்தினார். அந்த மர்ம நபர், உங்கள் பின் டயர் ஆபத்தாக தளர்ந்திருக்கிறது என்று கூறி உதவி செய்வதாக வாக்கு தந்தார். ஆனால் அவளால் அறியப்படாமல் அவன் டயரின் லக் நட்ஸ் அனைத்தையும் மேலும் தளர்த்திவிட்டான். கேட்லீன் மீண்டும் வாகனத்தை இயக்க முயன்றபோது டயர் முற்றிலும் விலகி விழுந்தது. கேட்லீனின் துரதிருஷ்டவசமாக அந்த நபர் இன்னும் உதவி செய்கிற மாதிரியாக நடித்து, நான் உங்களை ஒரு பண்ட் விநியோக நிலையத்திற்கு அழைத்துச் செல்கிறேன் என்று கூறி அவளை தன் காரில் அழைத்துச் சென்றான். முதல் பல நிமிடங்கள் நிம்மதியாக இருந்த போதிலும் கேத்லீன் அந்த மனிதர் வேறு திட்டத்துடன் இருப்பதை உணரத் தொடங்கினார். அவள் ஒரு பயத்தில் மூழ்க அந்த நபர் உன் குழந்தையையும் உன்னையும் பிழிக்க விட மாட்டேன் என மறைமுகமாக அச்சுறுத்தினார். வழியில் அவள் தன்னை பாதுகாக்க தைரியத்தை சேகரித்துக் கொண்டாள். திடீரென தனது குழந்தையை கொண்டு காரிலிருந்து தாவினார். இருள் சூழ்ந்த அந்த சாலையில் ஒரு வகை அதிர்ஷ்டமாக ஒரு வேடிக்கையாளரின் வாகனம் வந்தது. அவர் கேத்லீனை அருகிலுள்ள காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றார். அங்கு கேத்லீன் சோடியாக் கொலையாளிவின் புகைப்பட ஸ்கெட்சை கண்டதும் அதிர்ச்சி அடைந்தார். இவர்தான் என்னை அச்சுறுத்திய மனிதர் என்று உறுதியாக கூறினாள். இது முடிந்த சில மாதங்களில் சோடியாக் தன் வழக்கமான மிரட்டல்களுடன் ஒரு கடிதத்தை அனுப்பினார். அதில் ஒரு பெண்ணும் குழந்தையும் கூட கொண்ட ஒரு சுவாரஸ்யமான சவாரி என்ற வாக்கியம் இடம்பெற்றது. இது கேத்லீனின் வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை சுட்டிக்காட்டியது. 1970ஆம் ஆண்டு சோடியாக் கொலைகாரன் தனது அச்சுறுத்தல்களையும் மர்மங்களை மேலும் பரப்ப தனது கடிதங்கள் தொடர்ச்சியாக எழுதியிருந்தான். அந்த ஆண்டில் மட்டும் 7 கடிதங்களை அனுப்பியது அவனது கொடூர உத்திகளுக்கான மையமாக இருந்தது. ஒவ்வொரு முறை அவன் எழுதியதும் அது மட்டுமில்லாமல் அதன் பின்னால் இருக்கும் மர்மம் மற்றும் பயமும் அதிகரித்தது. 1970ஆம் ஆண்டு கடைசி கடிதம். சோடியாக் தனது பிரசித்தி மையத்தை தன் கைவசம் வைத்துக் கொள்ள தனது கடைசி கடிதத்தில் மேலும் பயத்தை ஏற்படுத்தியார். நான் மீண்டும் வருகிறேன், நீங்கள் கவனமாக இருங்கள் என்ற எச்சரிக்கையை எழுதியிருந்தான். 1971ஆம் ஆண்டு 2 கடிதங்களும் 19,072 மற்றும் 19,073 சோடியாக் கொலைகாரனிடமிருந்து கடிதங்கள் வரவில்லை. ஜனவரி 29, 1074 சோடியாக் கொலைகாரனின் கடைசி என்றும் கருதப்படும் கடிதம் சான் பிரான்சிஸ்கோ கொரோனிகல் அலுவலகத்தில் வந்தபோது அது சுவராசியமானது மட்டுமல்ல, மிகச் சோகமூட்டிய ஒன்றாகவும் இருந்தது. அந்த கடிதத்தில் அவன் தன் வழக்கமான களிகூர்ந்த ஆட்டத்துடன் பயமூட்டுவதை விட ஒரு மர்மமான சுய விலகலின் சிக்னல் அளித்திருந்தான். கடிதத்தில் இருந்தது கில்பர்ட் மற்றும் சல்லிவனின் த மிகாடோ என்ற இசை நாடகத்திலிருந்து ஒரு மேற்கோள். அந்த வரிகளால் ஒரு சுயிரப்புக்கான அனுபவத்தை வெளிப்படுத்தியதாகவே பார்த்தார்கள். அது ஒரு கலைசார் உந்துதலாக இருந்ததா அல்லது அவனுடைய மனோநிலையின் பிரதிபலிப்பா என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. அதனுடன் சேர்த்து சோடியாக் ஒரு சோகமிகு அதிர்ச்சியூட்டும் குறிப்பை சேர்த்திருந்தான். நான் 37 SF.PT 0. இதை ஒரு பாக்ஸ் ஸ்கோர் போலவே எடுத்துக்கொண்டனர். அவன் இதன் மூலம் தனது கொலைகளின் எண்ணிக்கை 37 என்றும் காவல்துறையால் அவனை பிடிக்க முடியாத நிலையை பரவசமாக குறிப்பிட்டதாகவே அனைவரும் நம்பினர். இந்த கடிதம் முன்னதாக உள்ள கடிதங்களை விட மிகவும் வினோதமாக இருந்தது. இது அவனுடைய செயல்களில் ஒரு இறுதிக்கட்ட கோட்பாடு போல் இருந்தது. இன்னும் உயிரோடு இருக்கிறேன் என்று உறுதியாகவும், ஆனால் இப்போது நான் யாரிடமும் விடை சொல்லி ஒழிகிறேன் என்ற விளைவாகவும் இருந்தது. இந்த கடிதம் அவன் சொந்த மனநிலையின் உச்சக்கட்டத்தை வெளிப்படுத்தியதாகவும் அவரது செயல்களில் இருந்து முற்றிலும் விலகியதாகவும் இருந்தது. அவன் 37 பேர் கொன்றதா, இது ஒரு நிஜ எண்ணிக்கையா அல்லது ஒருவித மிரட்டலா என்ற கேள்விகள் மீண்டும் எழுந்தன. அதன் பின் சோடியாக் கொலைகாரனின் நிலையை பற்றிய ஒவ்வொரு தகவலும் இருளில் மறைந்தது. 1974க்குப் பிறகு அவனுடைய இதுபோன்ற செயல்கள் எதுவும் மீண்டும் பதிவாகவில்லை. ஆனால் அந்த கடிதம் அவன் தனது சுய மர்மத்தில் மறைந்து நிழலாகவே நிரந்தரமாகிவிட்டதை நினைவூட்டும் ஒரு இறுதி சுவடாக நின்றது. சோடியாக் கொலைகாரன் என போலீஸ் சந்தேகப்பட்ட நபர்கள். முதல் நபர் ஆர்தர் லீ அலென் என்ற பெயர் முதன்மையாக விரிவாக ஆய்வு செய்யப்பட்டது. ஓய்வு பெற்ற பள்ளி ஆசிரியராக இருந்த இவரிடம் கொலைகாரனின் சோம்பலான மனநிலைக்கும் உள்ளூர் குறிப்புகளுக்கும் உறவுகள் இருந்தன. அவர் அணிந்திருந்த ஒரு வாட்ச் கூட சோதியாக் என்று தழுவி பெயரிடப்பட்டது. மேலும் அவரின் நடத்தை மற்றும் ஏராளமான சாட்சிகளால் அவர் மீது பல நுணுக்கமான கேள்விகள் எழுந்தன. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவரது கைரேகை மற்றும் DNA சோதனைகள் பிணக்கப்பட்ட கேள்விகளுக்கு நேரடியான பதில்களை வழங்கவில்லை. இரண்டாவது நபர் லாரன்ஸ் கெயின் என்னும் இன்னொரு சந்தேகத்தின் கீழ் வந்தவர். மூளை காயத்தால் மனநிலையில் மாற்றங்களைக் கொண்டிருந்தார். அவரின் கடந்தகால செயல்பாடுகளும் சோடியாக் கொலைகாரனின் செயல்களுக்கும் சில ஒற்றுமைகளை ஏற்படுத்தின. ஆனால் போதுமான சான்றுகள் இல்லாததால் அவர் சந்தேக நபர்களின் பட்டியலிலிருந்து சற்றே மறைந்தார். மூன்றாவது நபர் ரிச்சர்ட் கெய்கோஸ்கி, முன்னாள் செய்தியாளர், தனது விவரங்கள் மற்றும் அச்சுறுத்தல்களுக்கான நடத்தை காரணமாக சந்தேகத்தின் கீழ் வந்தார். சிலர் சோடியாக் எழுதிய சில கடிதங்களின் பாணி மற்றும் கெய்கோஸ்கியின் எழுத்துக்களின் பாணியில் ஒற்றுமை காணப்பட்டதாக கூறினர். ஆனால் இது அடுத்த கட்ட ஆய்வுக்கு போதவில்லை.
அதோடு 2021ஆம் ஆண்டில் கேஸ் பிரேக்கர் குழு ஒரு புதிய யூகத்துடன் கேரி பாஸ்ட் என்ற பெயரை கொண்டு வந்தது. அவர் படைப்பில் இருக்கும் உருவங்கள் மற்றும் பண்டைய குறியீடுகளுடன் சாத்தியமான தொடர்புகளை கண்டுபிடித்தனர். ஆனால் இது சர்ச்சையுடன் நிறைந்தது, மேலும் பலர் இதனை மறுத்தனர். இன்று சோடியாக் கொலைகாரன் எந்த ஒரு முகத்தையும் நம்பிக்கையுடன் அடையாளம் காணவில்லை. அவனுடைய மர்மத்தின் பின்னால் இருக்கும் முகம் அவன் எழுதிய கடிதங்கள் போலவே முற்றிலும் மறைந்துவிட்டது. எப்போதும் என்னை பிடிக்க முடியாது என்று அவன் சொன்னது உண்மையா, அல்லது அது ஒரு சோம்பல் சோதனைதானா? இந்த கேள்விகள் மர்மமாகவே தொடர்ந்தாலும் சோடியாக் என்ற நிழல் எந்த நேரத்திலும் கடந்த கால இருள் வழியாக மீண்டும் பாய்ந்து வரக்கூடும் என்ற பயத்தை தூண்டுகிறது. அவனது முகம் நிஜமாக அறியப்படும் நாளை மட்டுமே இந்த மர்மத்தை முடிவுக்கு கொண்டு வந்திட முடியும். இந்த Detective Karthikeyan எபிசோடை பார்த்ததற்கு நன்றி. இந்த மர்மத்தை திறந்ததில் உங்களுக்கு ஆச்சரியம் இருந்ததா? அப்படியானால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் என்ன பார்க்க விரும்புகிறீர்கள், என்ன மேம்படுத்தலாம் என்று உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் கருத்துக்கள் தான் எங்கள் க்ளூ. நன்றி.